வணக்கம், காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி சிங்கப்பெண்ணே எபிசோடு இரநூத்தி நாற்பத்தோராவது எபிசோடு. இன்றைக்கி என்னென்னா, நேற்று வந்து அன்பு அவங்க அம்மா வந்து இடியாப்பம் இதெல்லாம் நல்லா இருக்குன்னு ஆனந்தி சொன்னதுனால இவர் வந்து என்னென்னா ஃபோன் பண்ணி அவங்க அம்மா கிட்டே சொல்லிட்டாரு, இடியாப்பமும் இதுவும் நல்லா இருக்குங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே மறுபடியும் இடியாப்பமே செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். சொன்ன சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஃபோன் பண்ணி என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி இடியாப்பம்லாம் செய்ய வேண்டாம், இன்றைக்கி நான் வந்து ஒரு முக்கியமான கெஸ்ட்டோட ஒருத்தரோட வெளியில் போய் சாப்பிட போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சொன்னோடனே அவங்க அம்மா கிட்டே ஆல்ரெடி நக்கல் பண்ணிகிட்டு இருந்தாங்க அவங்க பொண்ணு. அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த மாதிரி ஏதோ ஒரு நாள் நீ உன் பையனை பற்றியே ரொம்ப புகழ்ந்து சொல்லிகிட்டு இருக்கிற, ஒரு நாள் என்னை பற்றி நீ யோசிப்ப அப்படின்னு சொன்னோன்னே சொன்ன உடனே அது நடந்துருச்சு. அது பார்த்த உடனே அது ரொம்ப, அது எப்படி சொல்கிறது, நம்ம சின்ன சின்ன சண்டைகள்லாம் குழந்தைங்கள்லாம் போடுறதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இதெல்லாம் எப்படி இருக்கும், என் பையன் தான் என் என்கிட்ட இருந்து அந்த இடியாப்பம் இதெல்லாம் சாப்பிட்ணுன்னு ஆசைப்படுவான், அதை ஏன் நீ இது பண்ணுற அப்படி இப்படின்னு சொல்லி அந்த சின்ன சின்ன சண்டைகள்லாம் அம்மாவுக்கும் மகளுக்கும் உள்ள சண்டை அதெல்லாம் எப்படிங்கிறத அழகாக சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் சிங்கப்பெண்ணே சீரியல் நல்லாவே சூப்பராகவும் இருக்குங்க, பார்க்குறதுக்கு நமக்கு என்டர்டெயின்மெண்ட்டாகவும் இருக்குது. சி ஸ்பீடாக ஸ்பீடாக போகுது, அடுத்தடுத்து என்ன நடக்கும் என்ன நடக்குங்கிறத அவங்க டக்கு டக்கு டக்குன்னு மூவ் பண்ணுறாங்க. அதனால் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, நீங்களும் பாருங்கள். அதுக்காக தான் நான் உங்களுக்கு வீடியோ ரெகுலராகவே தமிழ் ரிவ்யூ பண்ணிகிட்ருக்கேன். இது முடிஞ்ச உடனே என்னென்னா, கருணாகரன் மறுபடியும் அவர் வராரு. வந்த உடனே என்ன சொல்கிறாருன்னா, இந்த மாதிரி ஸ்டாக் வந்து மூணு நாலு நாளாக எடுக்கவே இல்லை. அது காரணம் என்னென்னா, மகேஷ் அந்த போலீஸ் ஸ்டேஷன் பிரச்சனை, அப்புறம் மறுபடியும் நந்தா இதனால் பிரச்சனை அப்படின்னு சொல்லி இந்த மூணு நாளாகவே ஸ்டாக் எடுக்கல, அதனால் எனக்கு இன்றைக்கி ஸ்டாக் வேணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படி ஸ்டாக் வரலைன்னா நான் டேரெக்டாக மகேஷ் சார்கிட்ட போய் சொல்லுவேன் அப்படின்ட்டு மிரட்டுறாரு. மிரட்டின உடனே சரி அப்படின்ட்டு முத்து பக்கத்தில் இருக்கார். முத்து பக்கத்தில் இருந்துட்டு அதை நக்கல் அடிச்சுட்டே இருந்தார். அப்புறம் அவர் வந்துட்டு அதை ஓப்பனாக முத்துக்கிட்டே சொல்லியிருந்தார், இந்த மாதிரி ஆனந்தி கூப்பிட்டுருந்தா அப்படின்னு சொன்னோடனே, நீ வேண்டான்னு சொல்ல வேண்டியதுதான், போ, என்ன இன்னைக்கு ஸ்டாக் எடுக்க வேணாம், நாளைக்கே ஸ்டாக் எடுத்துக்கலாம் அப்படின்னு எதுவும் சொல்லி மழுப்ப வேண்டியதானே அப்படின்னா. அப்புறம் மறுபடியும் வந்துட்டு என்னாச்சுன்னு தெரியல, இல்லை அப்புறம் அப்படி சொன்னால் மட்டும் அவன் விட்டுறா போகிறான், சரி விடு இன்னைக்கு எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எடுக்கலான்ட்டு சொல்லி பிளான் போட்டாங்க. அப்புறம் முத்துவும் ஜெயந்தியும் பார்த்தீங்கன்னா துணி கடைக்கு போகணும், என் தங்கச்சி அக்காவெல்லாம் கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு மச்சினிச்செல்லாம் கூப்பிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி நக்கல் அடிச்சுட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் சரி நீ உனக்கே இன்றைக்கி தான் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு, நீ அதை ஏன் மிஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு நீ போ அப்படின்னு சொல்லி அவரை அன்பு வந்து முத்துவை தட்டி விட்டார். ஜெயந்தியும் முத்துவும் கிளம்பிட்டாங்க. அடுத்தது வந்து ஆனந்தி வந்தாங்க. ஆனந்தி கிளம்புறதுக்கு பேக் எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரெடியானாங்க. கிளம்புன உடனே என்னாச்சுன்னா, கருணாகரன் கூப்பிட்டு உங்கள் டீ வந்து ஒரு நாலு பேர்த்துக்கு போட்டு ஆகிற மாதிரி வச்சு போட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே, யாருக்குன்னா, ஆமாம் மூணு நாளாக வேலை செய்யலைல்ல அன்பு, ஸ்டாக்கெல்லாம் எடுக்க வேணாம், அந்த வேலையெல்லாம் முடிக்கலையில, அவங்க எடுத்து டீ எல்லாம் வச்சு போட்டு போங்க அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் ஆனந்தியும் வந்து கேட்டால், என்னால் தான் உங்களுக்கு இந்த வேலையா? அது கேட்கும்போதே அவங்களுக்கு பார்க்குற போதே என்ன ஆகுதுன்னா, பவ்யமாக இருப்பாங்கள்ல அவங்க வந்து பார்த்து இதை இது என்னால் உங்களுக்கு இந்த வேலையாயிடுச்சு, நான் இதை உங்களுக்கு சரி பண்ணி கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி. எப்படி சொல்லணும்னா, ஒரு உதவி செய்யும்போது மறு உதவி அவங்க செய்கிற மாதிரி இது அழகாக சூப்பராக சூப்பராக அதை வந்து சொல்லியிருக்காங்க அந்த நாடகத்துலேயே. ஏன்னா இது சில சில விஷயங்கள்லாம் நமக்கு பா லைஃபுக்கும் தேவைப்படுற மாதிரி லைன்ஸ்லாம் அதில் இருக்குது. நமக்கு தேவையானது எடுத்துக்கணும், நமக்கு தேவையில்லாத எல்லா இடத்துலையுமே விட்டணும். நமக்கு என்னென்ன தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு அதுக்கு நோக்கி நம்ம பயணிக்கிற மாதிரி பண்ணோம்னா நம்ம வாழ்க்கைக்கும் நல்லது, இதுக்கும் நல்லது. அதுதான் சொல்கிறேன். சிங்கப்பெண்ணே சீரியல் ரெகுலராக பாருங்கள், நல்லா இருக்குது, வியூ நல்லா போயிட்டுருக்கு. அதோட முடிச்சிருக்காங்க இன்றைக்கி. அவங்க வந்து ரெண்டு பேரும் போய் எடுத்து அடுக்கிறதுக்கு, கவுண்டிங் பண்ணுறதுக்கு இதெல்லாம் எடுத்து அடுக்கிறது போது முடிச்சிட்டாங்க நாடகத்தை. ரெகுலராக வாட்ச் பண்ணுங்கள். மை என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வந்துக்கிட்டே இருக்கும். பாய்.